ஒரு சென்ட்டோட விலையை வெறும் 11,000 ரூபாய்க்கு தாங்க ஒன்று விலைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க விலைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட அளவுன்னு பார்த்தோம்னா 1 ஏக்கர் 12 சென்ட்டு தாங்க இருக்குது. நல்ல ஒரு சன்ன சதுரமான சமக்கமான இடம் தாங்க. நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதியும் கூட, நல்லா வாஸ்துக்கு அருமையான இடமுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம பாலவிடுதிக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. நல்லா ஒரு அருமையான இடங்க. தார் ரோட்டிலேருந்து இடத்துக்கு வெறும் 1/4 கிலோமீட்டர் தொலைவு தாங்க. அந்த 1/4 கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா மண் பாதை, ப்ராப்பராக ரெக்கார்டில் உள்ள பாதைங்க. 35 அடி பாதைங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தான். குறைந்த விலையிலே வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம் தாங்க. நிறைய பேர் விலை குறைவாக இடம் கம்மியாக கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு தாங்க அந்த வீடியோ. மிஸ் பண்ணிடாதீங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். வர்றதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேராக வாங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.